இந்த பைரவியை முதல்லயே அடித்து விரட்டி இருந்தால் இத்தனை பிரச்சனைகள் வந்திருக்கவே வந்திருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அதாவது இந்த பைரவி ஒரு விஷயத்தில் ரெண்டு விஷயத்தில் தப்பு பண்ணல, ஆரம்பத்துலேருந்தே தப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எதுக்காக தான் இன்னமும் இந்த பைரவியை இங்கே வச்சுட்ருக்காங்க அப்படின்றது யாருக்குமே புரியாமல் இருந்துகிட்ருக்கு. ஏன்னா இந்த பைரவி எப்பயாச்சும் தப்பு பண்ணால் பிரச்சனை கிடையாது, இல்லை எல்லாருக்காகவும் வந்து போய்னா நின்று இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் அஞ்சலியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து அவள் செஞ்சது எல்லாமே மிகப்பெரிய தப்பு தான். ஆனாலும் அது எல்லாத்தையுமே மன்னிச்சு மன்னிச்சு விட்டு போனால் போகுது அப்படின்ற மாதிரி விட்டுறதுனால தான் மேலும் மேலும் பைரவி தப்பு மேலே தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போவும் இந்த தாக்ஷாயினி கூட சேர்ந்து நம்ம கௌதம், இலக்கியா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த சொத்து மொத்தமே கார்த்திக் பேருக்கு வர்றதுக்கு என்ன வழியோ அதை பார்த்துட்டு இருக்காங்க. என்னதான் இலக்கியா மேலே பயங்கரமான கோபம், ஆத்திரம், வெறி இது எல்லாமே இருந்தாலுமே கூட உண்மையிலேயே நம்ம பைரவி பண்ணுறது ரொம்பவே தவறான விஷயம். ஏன்னா கௌதமை சொந்த புள்ள மாதிரி, பெத்த புள்ள மாதிரி வந்து இப்போ என்ன பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என் புள்ள என் புள்ள வாய் நிறைய அப்படி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே தாண்டி இப்போ எதுக்காக வந்து இப்போ என்ன இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அதுவும் வந்து இப்போ என்ன நம்ம கௌதமை தான் பாதிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுமே கூட இந்த பைரவி வந்துட்டு இவ்வளோ பெரிய வேலையை நம்ம இலக்கியா மேலே இருக்கிற கோவத்தினால செஞ்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை இவங்க நினைக்கிற மாதிரி கார்த்திகோட பேருக்கு அந்த சொத்து மாறிடுச்சு அப்படின்னா இந்த கார்த்திக் சந்தோஷமா இருப்பானா இல்லையா அப்படின்றது தெரியாது. ஆனால் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இப்போது கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு போய் நிற்பாரு அப்படின்றத உணர்ந்துமே கூட இந்த பைரவி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த தாக்ஷாயினி கூட சேர்ந்து அந்த சொத்து பத்திரம் ஒன்று ரெடி பண்ணுறாங்க. அதாவது கார்த்திக் பேருக்கு சுய நினைவோட, அதாவது நம்ம கௌதமே வந்து பார்த்தீங்கன்னா எழுதி தர மாதிரி அந்த ஒரு சொத்து பத்திரத்தை ரெடி பண்ணிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் யாருக்குமே தெரியாமல், அதாவது கௌதம்கே தெரியாமல் அந்த ஒரு பத்திரத்தில் சைனை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி தான் இது எல்லாத்தையுமே இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே இங்கே நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் தெரிய வந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா இவங்களோட பிளான் தெரிய வரல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கௌதம் சைன் போட்டு கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் பிச்சைக்கார மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தெருவில் தான் நிற்கணும். அது கூட பிரச்சனை கிடையாது. அதாவது நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் அது ஒன்று புதுசு இல்லை. இதுக்கு முன்னாடியே வீட்டை விட்டு போயிட்டு அவங்க எப்படி சர்வை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுலேயும் இலக்கியா சொல்லவே தேவையில்ல. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே சரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமை காப்பாற்றிடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன் ஜானகியே வந்தாலுமே கூட, அதாவது இங்கே நம்ம கார்த்திக் அஞ்சலி எல்லாம் சேர்ந்துக்கிட்டு கடைசியில் ஜானகியும் அடுத்து அடித்து விரட்டுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. எல்லாரையுமே வச்சு பார்த்துக்கிற அளவுக்கு நம்ம இலக்கியாவுக்கு நல்ல தெம்பு இருக்குது, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த சொத்து மொத்தமே கார்த்திக் பேருக்கு போச்சு அப்படின்னா கார்த்திக் சந்தோஷமாக இருந்தார் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் கார்த்திக்கு நிம்மதி எல்லாமே போயிடும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி என்ன பண்ண போகிறா அப்படின்ற மாதிரி தெரியாமல் தான் எல்லாருமே இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சொத்து மொத்தம் நம்ம கார்த்திக் பேருக்கு வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இவங்க, அதாவது எஸ்எஸ்கே தாக்ஷாயணி இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு அந்த சொத்தை ஆட்டையை போடுறதுக்கு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இப்போது என் புருஷன் என் புருஷனுக்காக நான் போராடுறேன், என் புருஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க அந்த ஒரு உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கி தரேன், அவங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கி தரேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்த அஞ்சலியும் அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கார்த்திகை ஏமாத்துறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கா. அதாவது இந்த சொத்து எல்லாத்தையுமே ஆட்டையை போட்டு கார்த்திகை நடுவில் நடுத்தெருவில் விடுறது தான் இந்த அஞ்சலியோட முக்கியமான பிளானாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் இந்த விஷயம் தெரிய வந்தால் தான் சீக்கிரமாக நல்லாயிருக்கும். அஞ்சலியோட சுயரூபம், எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க எல்லாரோட சுயரூபமும் தெரிய வந்தால் தான் அடுத்தடுத்த விஷயங்கள் ரொம்பவே நல்லா போகும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போது இந்த பைரவி தாக்ஷாயினி கூட சேர்ந்துட்டு இந்த மாதிரி பிளானை பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்க போகுது இல்லையா, அங்கே நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சைன் போட வருவார். அதாவது அவங்க ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்ட விஷயமா தான் சைன் போட வராங்க. ஆனால் இதுக்கு நடுவில் அந்த ஒரு பத்திரத்தை வச்சு, அதாவது நம்ம கார்த்திக்கு மொத்த சொத்தையுமே மாற்றுற மாதிரி ஒரு பத்திரத்தை வச்சு அந்த பத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட வைக்க போகிறாங்க. உண்மையிலேயே இது ரொம்பவே அதிர்ச்சியான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு யாருக்குமே தெரிய போகிறது கிடையாது. நம்ம கார்த்திக்கு, அஞ்சலி இவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா அந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க பேருக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி ஆளாளுக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பைரவி இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம இலக்கியாவை பழி வாங்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது பைரவியும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அந்த ஒரு டைமில் தான் இப்போது நம்ம பைரவி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பிளான் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றது எல்லாமே தெரிய வருது. ஏற்கனவே சும்மா இருந்துட்டு இருந்தாங்க. அதாவது எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் சரி அந்த ஒரு பிரச்சனையில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்கள வந்து சரி மன்னிச்சு விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாக்ஷாயணியை போய் மீட் பண்ணிட்டு வந்தது, அடுத்ததாக ஏதோ ஒரு மிகப்பெரிய திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. அதையும் தாண்டி இப்போது நம்ம கௌதம் கிட்டேருந்து சொத்து மொத்தமே பிடுங்கி கார்த்திக் பேருக்கு வந்து இப்போ என்ன மாற்ற போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் நம்ம ஜானகி இருந்துட்டு இதுக்கு மேலே பைரவி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது கௌதம், இங்கிருந்து முதல்ல வெளியே போக சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் என் சொந்த அம்மா மாதிரி, அதாவது அம்மா அம்மான்னு சொல்லிட்டு வாய் நிறைய கூப்பிட்டேன், அது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நீங்கள் எனக்கு இந்த பிஸ்னஸை கற்றுக் கொடுத்தீங்க, அதை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். எனக்கு பிஸ்னஸ் கற்றுக் கொடுத்த குரு நீங்கள் தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கொஞ்ச நாளாக இந்த அஞ்சலி கூட சேர்ந்துக்கிட்டு நீங்கள் மிகப்பெரிய தப்பு எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களை இன்வால்வ் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் வெளியே போய் எப்படியோ இருந்துக்கோங்க, என்னை பழி வாங்கணும், என்னை அழிக்கணும், எந்த ஒரு முடிவு வேணாலும் எடுத்துக்கோங்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பைரவி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாங்க. பைரவி வந்துட்டு இங்கே பாரு கௌதம், நான் உனக்காக, அதாவது உன்னை அழிக்கணும்னோ இல்லை உங்ககிட்ட இருந்து சொத்தை எல்லாத்தையுமே வாங்கி கார்த்திக் கொடுக்கணும்னு நினைக்கிறது உன்னை அழிக்கணும் அப்படின்றதுக்காக கிடையாது. இந்த இலக்கியா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இவ இருந்தால் எல்லாருக்குமே பிரச்சனை தான், முதல்ல இலக்கியாவை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இந்த சொத்து மொத்தமும் போனாலும் பரவாயில்ல, எனக்கு இலக்கியா தான் முக்கியம், எனக்கு இலக்கியா இல்லைன்னா இருக்க முடியாது, அவள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியில் பொட்டி படுக்கை எல்லாத்தையுமே தூக்கி வெளியே வீசிட்டு இங்கிருந்து வெளியே போகிறீங்களா இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு பைரவி கிட்ட கேட்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா பைரவிக்கு இப்போது நம்ம கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்டேருந்து பிரிக்கணும் அப்படின்றது தான் மொதல் விஷயம். ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போது இந்த சொத்து மொத்தமுமே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பேர்லேருந்து கார்த்திக் பேருக்கு மாற்றணும் அப்படிங்கிறது. அதையும் தாண்டி இன்னொரு ஒரு விஷயத்தை இவங்க யோசிச்சு வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கியாவோட கதையை முடிக்கிறது தான். ஏன்னா இலக்கியா உயிரோட இருந்தால் கண்டிப்பாக கௌதம் மீண்டு நம்மக்கிட்ட கிடைக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனால் இலக்கியா இறந்து போனால் மட்டும் கௌதம் ந நல்லாவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இந்த பைரவியை பழைய மாதிரி அம்மா அப்படின்ற மாதிரி வந்து கூப்பிட்டுட்டு இருப்பாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது பைரவிக்கே தெரிஞ்ச விஷயம்தான். பட் இருந்தாலும் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வடிகட்டின முட்டாளாச்சே, அதனால் அப்படி தான் பண்ணுவாங்க. பேருக்கு தான் பணக்காரங்க அப்படின்றது. ஆனால் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஏழை, அதாவது நடுத்தர மக்களை விட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக சண்டை போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் பைரவியெல்லாம் என்ன நினச்சி இது எல்லாத்தையுமே பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றது தெரியல. உண்மையிலேயே அவங்களுக்கு மூளைகள்னு எதனா வச்சுருக்காங்களா அந்த மண்டையில் அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா புரியல. ஆனால் கடைசியாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பைரவி திரு திரு திருன்னு முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்கா. அடுத்தது போகிறதுக்கு போக்கும் இடம் இல்லை. ஏற்கனவே பல பிரச்சனைகளை பண்ணி இன்னும் நிறைய விஷயங்களை அவள் செஞ்சுட்டு இருந்தா அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதம் இந்த பைரவியை அடித்து துரத்துனாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.